எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ துணி துவைச்சாலும் வீட்டுக்குள்ளே காய போட டூத் பேஸ்ட் இருந்தால் போதுங்க. அது எப்படி டூத் பேஸ்ட் வச்சு துணி காய வைக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கூடவே டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. முதல் ஐடியா, வாடகை வீட்டில் இருக்கவங்களால நினச்ச இடத்துல ஆணி அடிக்க முடியாதுங்க. அப்படி ஆணி அடிக்க முடியாத இடங்களில் இந்த மாதிரி பயன்படுத்தலாங்க. அதுவும் ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் மாட்டணும்னா ஆணி அடிக்கணும். அப்படி ஆணி அடித்து ஃபோட்டோ ஃப்ரேம் மாட்ட முடியாதவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபோட்டோக்கள் எடுத்துகிட்டு அதோட ஓரப்பகுதியில் சின்ன சின்னதாக இருக்க டிசைன் பொட்டாக ஒட்டி விட்டுருங்க. இது போல் பொட்டு ஒட்டி இருக்கிறதுனால இதை நம்ம எடுத்தாலும் செவுரு பிஞ்சு வராதுங்க. நிறைய பேர் பர்த்டே அப்போல்லாம் நிறைய ஃபோட்டோஸ் ஒட்டுவோம் டபுள் சைடு டேப் யூஸ் பண்ணி. அந்த மாதிரி இடத்துல அதை ரிமூவ் பண்ணும்போது செவுரு பேந்து வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பொட்டை இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இட்லி மாவு அரைக்க போகிறீங்களா? அப்போனா இந்த மாதிரி உளுந்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவில் உளுந்து சேர்க்கும் போது நீங்கள் நினச்ச உடனே இட்லி செய்யலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எப்பயும் போல் நீங்கள் எவ்வளோ உளுந்து அரிசி எடுப்பீங்களோ எடுத்துக்கோங்க. உளுந்து மட்டும் ஒரு கைப்பிடி அளவு எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ உளுந்தை நீங்கள் கிரைண்டரில், மிக்சியில் எதுலனாலும் நல்லா எப்பயும் மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்த பிறகு நம்ம சேர்த்த எக்ஸ்ட்ரா உளுந்தை எடுத்துடணுங்க. அதாவது ஒரு கை அப்படி இல்லைன்னா ரெண்டு கை அளவுக்கு மாவை கொஞ்சமாக தனியாக எடுத்துருங்க. எடுத்த உளுத்தம்பாவை இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாவை வெளியிலலாம் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் தாங்க வைக்கணும். இது எதுக்காகன்னு யோசிப்பீங்க. பொதுவாக நம்ம வீட்டில் இட்லிக்கு மாவு அரைச்சோன்னா மாவு அரைச்சா முதல் நாள் மட்டும்தாங்க இட்லி ஊற்ற முடியும். அடுத்த நாள்லாம் ஊற்றணுன்னா இட்லி ஒழுங்காக வரவே வராது. இதுக்கு காரணம் அந்த இட்லி மாவில் இருக்கிற உளுந்த மாவோட அளவு குறைஞ்சு போயிருக்குங்க. இதனால இட்லி மாவு அரைச்சா ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் இட்லி ஊற்றணுன்னா அது ஒழுங்காக இருக்கவே இருக்காது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு மாவு அரைச்சி 2 நாள் 3 நாள் கழித்து நீங்கள் எப்போல்லாம் இட்லி ஊற்றணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருக்கிற அந்த உளுந்த மாவை கொஞ்சமாக எடுத்து இது போல் இட்லி மாவில் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது மாவோட கடைசி சொட்டு வரையும் இட்லி ஊற்றுறதுக்கு பயன்படுத்தலாம். பருப்பு வெந்ததுக்கப்புறம் பருப்பு கடையிற மத்துக்கு பதிலாக இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது போல் மிக்ஸ் பண்ணும்போது சட்டுன்னு பருப்பு மசிஞ்சு வருங்க. நம்ம போட்டிருக்க தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாமே சூப்பராக மசிஞ்சு வரும். ரொம்ப குயிக்காகவும் மசிச்சிடலாங்க. அதே போல் இதை க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு மிக்சி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் நம்ம இன்றைக்கி அரைக்கலாம் போகிறதில்ல இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க வடிகட்டியை தான் க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற வடிகட்டியில் நம்ம நிறையா பொருட்கள் வடிகட்டுவோம். குறிப்பாக தேங்காய் பால் பிழியிறது, டீ வடிகட்டுறதுன்னு இருக்குங்க. நம்ம என்னதான் வாஷ் பண்ணி எடுத்தாலும் அந்த கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன துகள்கள் இந்த ஃபில்டரோட கேப்பில் மாட்டிக்கோங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மிக்சியை ஆன் பண்ணி அதுக்கு மேலே வடிகட்டியை வச்சோன்னா அது உள்ளே இருக்கிற சின்ன சின்ன துகள்கள் ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகுங்க. நம்ம பொதுவாக இந்த மாதிரி ஏதாவது மாட்டிடுச்சுன்னா அதை போட்டு தட்டி தட்டி பார்ப்போம், ஒழுங்காக போகாது. மிக்சியை ஆன் பண்ணி இது போல் வைக்கும் போது அந்த துகள்கள் எல்லாமே அந்த காற்றுக்கு பறந்து போயிடும். டீ வடிகட்டி, ஜூஸ் வடியெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே சுத்தமாக இருக்குங்க. சில நேரம் நிறையா துணி துவைச்சிருப்போங்க. துணி காய போடுறதுக்கு கொடியில் இடமே பத்தாது.
அந்த மாதிரி நேரத்தில் இது போல் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் மழைக்காலம் வந்துடுச்சுன்னா நம்மளால் மொட்டை மாடியில் துணி காய வைக்க முடியாது. அந்த மாதிரி நேரங்களில் வீட்டுக்குள்ளே காய போடுவோம். வீட்டுக்குள்ளே காய போடும்போது பெரிய பெரிய கொடி கயிறெல்லாம் கட்ட முடியாது. சின்ன கொடி கயிறில் தான் கட்டியிருப்போம். இந்த மாதிரி சின்ன கயிறில் நம்ம நிறையா துணிகள் காய வைக்கவே முடியாது. அதே சமயத்தில் நான் கட்டியிருக்க இந்த கொடி கயிறு பார்த்தீங்கன்னா ஒரு 2 துணி 3 துணி தாங்க போட முடியும். இது போல் இருக்கிற கயிறில் நான் இப்போ உங்களுக்கு 9லேருந்து 10 துணி காய வச்சு காட்ட போகிறேன். இதுக்கு தேவை நம்ம வீட்டில் இருக்கிற காலியான டூத் பேஸ்ட்டோட கவர் தாங்க. இந்த மாதிரி காலியான கவர் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் உங்ககிட்ட இருக்கிற அந்த கவர் எல்லாத்தையும் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் துணி காய போடுறதுக்கு இடம் பத்தாமல் இருக்குதோ, இல்லை வீட்டுக்குள்ளே துணி காய போடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இதை நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ண பிறகு உங்கள் வீட்டில் கட்டி இருக்கிற கொடி கயிறில் இந்த மாதிரி பேக் சைடில் விட்டு டூத்பேஸ்ட் கவரோட அடிப்பகுதியை மேலாக்கில் மடிச்சுட்டு மேலே இருக்கிற கவரோட நடுப்பகுதியில் நுழைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த கயிறு இந்த டூத்பேஸ்ட் கவரோட சேர்த்து நல்லாவே லாக் ஆகிடுங்க. புரியலைன்னா வீடியோவை இன்னொரு முறை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக புரியும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு நாட் தாங்க, யாருனாலும் போட்டுடலாம். இப்போ கீழே இருக்கிற பகுதியில் இந்த மாதிரி குட்டியாக சர்க்கிள் போல் இருக்கும். இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த கவரை நீங்கள் எங்கேனாலும் மூவ் பண்ணி வச்சுக்க முடியுங்க. எத்தனை கவர் கட் பண்ணி வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையும் இது போல் அந்த கயிறில் மாட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம துணிகளை காய போடலாம். துவைச்ச எல்லா துணிகளையும் இந்த மாதிரி ஹேங்கரில் மாட்டி வச்சுக்கோங்க. ஹேங்கரில் மாட்டின துணிகளை தான் கவரில் மாட்ட முடியுங்க. நம்ம ஏற்கனவே அந்த கவரில் குட்டியாக சர்க்கிள் மாதிரி கேப் போட்டிருக்கோம். அதில் இந்த ஹேங்கரை இது போல் மாட்டி விட்டுருங்க. இது போல் நம்ம ரெடி பண்ண எல்லா டூத்பேஸ்ட் கவர்லையும் துணிகளை ஹேங்கர் பயன்படுத்தி மாட்டி விட்டுறலாம். நீங்கள் கேட்பீங்க, இது போல் எதுக்கு மாட்டணும், இதுக்கு நீங்கள் ஹேங்கரை டைரெக்டாக கயிறில் மாட்டலாமேன்னு கேட்பீங்க. அதுக்கு சூப்பரான ஒரு ஆன்சர் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இதில் ஹேங்கரில் மாட்டக்கூடிய ஷர்ட்டு, குர்தா, நைட்டி அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்க எந்த துணினாலும் காய வைக்கலாம். ஏன்னா இந்த டூத்பேஸ்ட் கவரில் இது போல் ஹேங்கரை மாட்டிட்டு ஹேங்கரோட உள்பகுதியில் இது போல் ஹேங்கரில் மாட்ட முடியாத இன்னர்ஸு, பெட்டிகோட்ஸு, பேண்ட்டு எதுனாலும் மாட்டி வைக்க முடியும். இதனால எல்லா வகை துணிகளையும் இதில் காய வைக்கவும் முடியும். நம்ம ஹேங்கரை ஏன் இந்த மாதிரி டூத்பேஸ்ட் கவரில் மாட்டியிருக்கோன்னு சொல்கிறேங்க. இது போல் நம்ம டூத்பேஸ்ட் கவரில் மாட்டி இருக்கும் போது ஹேங்கர் எங்கிட்டு அங்கிட்டு மூவ் ஆகாது. டைரெக்டாக கயிறில் ஹேங்கரை போட்டிங்கன்னா இந்த கயிறு மூவ் ஆகிட்டே இருக்கும். துணிகள் ஒன்றோடு ஒன்று டச் ஆகும். இதனால துணிகள் சட்டுன்னு காயாது. நம்ம இந்த மாதிரி டூத்பேஸ்ட் கவர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால துணிகள் ஒன்றோட ஒன்று டச் ஆகாதுங்க. நல்ல துணிகளுக்கு இடையில கேப் இருக்கும். இதுக்கு மேலே ஃபேன் மட்டும் போட்டால் போதுங்க, துணிகள் ஒரு மணி நேரத்தில் சட்டுன்னு காஞ்சிரும். இந்த மாதிரி மழைக்காலங்களில் துணி அதிகமாக துவைக்கும் நாட்களில் ஹேங்கரை யூஸ் பண்ணி துணிகளை காய வச்சு பாருங்கள், உங்களோட வேலை ஈஸியாக முடியும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சி வச்சோன்னா சீக்கிரமாக அதோட டேஸ்ட்டு வாசனை மாறி போயிடுங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இஞ்சி பூண்டு விழுது அரைக்கும் போது தண்ணி ஊற்றக்கூடாது. அதுக்கு பதிலாக கொஞ்சமாக உப்புத்தூளும் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது இது ஒரு ப்ரிசர்வேட்டிவாகவும் வேலை செய்யும். இதோட வாசனையும் டேஸ்ட்டும் மாறாமலும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணும்போது கையை பயன்படுத்தி எடுக்கக்கூடாது. ஸ்பூனில் எடுத்து ஒரு ஏர்டைட்டான கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இதனால ரொம்ப நாளைக்கு இதோட தன்மை மாறாது. நம்ம வீடுகளில் இது போல் கொண்ட கடலையெல்லாம் ஊற வைக்க மறந்துட்டோம்னா டக்குன்னு அந்த கடலையை ஊற வச்சு வேக வைக்க ஒரு டிப் பார்க்கலாங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு கடலையை குக்கரில் எடுத்து வச்சுக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும், வேகிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். கொண்ட கடலை மட்டும் இல்லைங்க, இதே மெத்தடில் சுண்டல், மொச்சப்பயிறு, ராஜ்மா எது இருந்தாலும் நீங்கள் டக்குன்னு வேக வைக்க முடியும். இப்போ இந்த குக்கரை அப்படியே அடுப்பில் வைங்க. இப்போ இந்த கடலை வேகிறதுக்கு தேவையான அளவு உப்புத்தூளை இப்போவே சேர்த்துருங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இந்த உப்புத்தூள் தேங்காய் எண்ணெய் கலந்த தண்ணியில் உங்களுக்கு இது சட்டுன்னு ஊறி வரும், நல்லாவும் மலர்ந்து வெந்து வருங்க. இப்போ அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உள்ளே போட்டிருக்க இந்த தண்ணி நல்லா சூடாகணும். இந்த தண்ணி சூடாகி அதோட ஓரப்பகுதியில் இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகுங்க. அந்த ஸ்டேஜில் இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணணும். குக்கரோட மூடியில் இருக்கிற கேஸ்கட், விசில் எல்லாமே போட்டு இதை நீங்கள் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைங்கங்க. தண்ணி ரொம்ப கொதிக்கக்கூடாது. லேசாக முட்டை முட்டையாக ஓரப்பகுதியில் பபிள்ஸ் வந்த உடனே இது போல் குக்கரை மூடி வச்சுட்டு அடுப்பை இமீடியட்டாக ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விடுங்கங்க. அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். 6 மணி நேரம் 8 மணி நேரம் ஊறுனால் எப்படி ஊறி வருமோ அதே போல் இந்த கடலை நல்லா ஊறி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கடலை ஊற வைக்க மறந்துட்டீங்கன்னா டக்குன்னு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். நீங்களே பார்த்துக்கோங்க எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக ஊறி வந்துடும். இப்போ நம்ம இந்த குக்கரை மறுபடி க்ளோஸ் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணி எப்பயும் போல் விசில் விட்டு வேக வச்சிடலாம். நான் சொன்ன எல்லா ஐடியாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.